யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா காசும் உங்ககிட்ட இருக்கு. லக்ஸரி கார்ஸ், வானளவுக்கு உயரமுள்ள வீடு எல்லாமே. ஆனால் உங்கள் உடம்பு இதையெல்லாம் என்ஜாய் பண்ண ஒத்துழைக்கலைன்னா, அடுத்த அடி எடுத்து வச்சு நடக்கிறது கூட பெரிய கஷ்டமாக இருந்துச்சுன்னா, உங்களோட எல்லா காசையும் கொட்டி இறைச்சாலும் நீங்கள் தொலைச்ச உங்கள் எனர்ஜியும் சந்தோஷத்தையும் உங்களால் திரும்ப வாங்க முடியலன்னா, இப்போ இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்கள் பெரிய பணக்காரன் ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு நாள் நீங்கள் எந்திரிக்கும் போதும் ஃப்ரெஷ்ஷாக ஃபுல் எனர்ஜியோடு இருந்தீங்கன்னா உங்களால் உடம்பு வலி இல்லாமல் நாள் பூரா ஆக்டிவாக இருக்க முடியும். உங்கள் மைண்ட் ஷார்ப்பாக வேலை செய்யும். லைஃபோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் சந்தோஷப்பட ஏதாவது ஒன்று இருக்கும். இதில் நீங்கள் என்ன லைஃப் சூஸ் பண்ண போகிறீங்க? Health is important thing in லைஃப்னு ஒரு வாக்கியமாக சொன்னாலும் நிஜமாலுமே நிறையா பேருக்கு இப்போவும் இதோட இம்பார்ட்டன்ஸ் புரியலை. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஹெல்த்தோட இம்பார்ட்டன்ஸும் புரியும். அதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க, Health is important thing கிடையாது, it's the only thing அப்படின்னு. மனுஷன் தோன்றின காலத்தில் நேச்சரோட இணைஞ்சு வாழ்ந்தாங்க. சூப்பர் மார்க்கெட் இல்லை, ஃபாஸ்ட் ஃபுட் இல்லை, ஜிம் இல்லை. இருந்தாலும் ஸ்ட்ராங்காக செம ஆக்டிவாக வாழ்ந்தாங்க. எப்படின்னா அவங்க வாழ்க்கை முறையே அதுக்கு காரணம். உதாரணமாக சாப்பாடு, fruits, vegetables, lean meats, nuts, seeds அப்படிங்கிற மாதிரி ஹோல் ஃபுட்ஸையே சாப்பிட்றது, கண்டினியூஸாக மூமெண்ட்லேயே இருக்கிறது, hunting, climbing, running, carrying heavy loads இந்த மாதிரி வேலைகளை எப்போவுமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் நிறைய நேரம் சூரிய ஒளியில் நடக்கிறது, நேச்சர் கூடவே நல்லா தூங்குறது, ரொம்ப முக்கியமாக ஸ்க்ரீன் இல்லை, ஆர்டிஃபிஷியல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எதுவுமே இல்லை. அப்புறமா ஃபார்மிங் வந்துச்சு. ஃபுட்டுக்காக ஓட வேண்டிய தேவை இல்லாமல் போயிடுச்சு. விளைவு நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் உருவாக ஆரம்பிச்சுது. கொஞ்சம் லைஃப் ஸ்டைலும் செட்டில் ஆச்சு. ஆனால் ஹண்டிங் கம்மியாகி ஃபார்மிங் கூடுனதுனால மூவ்மெண்ட் குறைஞ்சது. டயட் பிளான் புரோட்டீன்லேருந்து வீட், ரைஸ், பார்லின்னு கார்போஹைட்ரேட்டுக்கு மாறுச்சு. இதனால் பல் சிதைவு, எலும்பு பலவீனம் போன்ற லைஃப் ஸ்டைல் டிசீசஸோட முதல் ஃபேஸ் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வர ஆரம்பிச்சுது. ஃபேக்ட்ரிஸில் மஷின்ஸ் லேபர் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுது. ஆஃபீஸில் மனுஷன் பல மணி நேரம் உட்கார ஆரம்பித்தான். Processed food, refined sugar, canned food, artificial preservatives ஒரு நார்மலாக மாறுச்சு. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ட்ராப் ஆச்சு. ஒபிசிட்டி, டயபெட்டிஸ், ஹார்ட் டிசீஸ்னு ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் மல மலன்னு கூட ஆரம்பிச்சுது. அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி இப்போ பார்த்தோம்னா நம்ம கை நுனியிலேயே எல்லாமே இருக்குது. நம்ம எங்கேயுமே நகரவே தேவையில்லை. ஃபுட் உருவாக்குறத விடுங்க, வாங்கவே வீட்டை விட்டு போக தேவையில்லை. ஆன்லைன் ஆர்டரில் ஃபுட்டும் வந்துடுது, ஃபுட் பண்ண தேவையான க்ரோசரியும் வந்துடுது, வேலையும் வீட்டில் இருந்தே. ஆனால் இதோட விளைவு ஓவரா fast food, processed food consume பண்ணுறது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைஞ்சு ஸ்ட்ரெஸ், தூக்கமின்மை, டிஜிட்டல் அடிக்ஷனுக்கு ஆளாகிறது. ரிசல்ட் என்ன தெரியுமா? 1990களில் 1 கோடி ஹார்ட் டிசீஸ் இருந்துச்சுன்னா இன்னைக்கு 2.5 கோடி ஹார்ட் டிசீஸ் ஒரு வருஷத்துக்கு. ஒபிசிட்டி 1975லேருந்து இப்போ 3 மடங்கு உயர்ந்திருக்கு. டெக்னாலஜியில் முன்னேறின நம்ம ஹெல்த் விஷயத்தில் பின்னாடி இல்லை போயிருக்கணும். நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்து பாடம் கற்றுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. நிறைய நேரம் ஆக்டிவாக இருந்து ரியல் ஃபுட்டு சாப்பிட்டு நேச்சர் கூட இணையிற நேரம் இதுதான். இப்போ விட்டா இனி எப்பவுமே இல்லை. ஓகே, ஹெல்த்தை பார்த்துக்கலனா இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரும்னு தெரிஞ்சாலும் இப்போவும் பலர் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காததுக்கு முக்கியமான காரணம் அவங்க மைண்ட் செட்டும் ஹேபிட்ஸும் தான். முதல்ல ஓவர் கான்ஃபிடென்ஸ். அவங்க அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வர வர மற்றவங்களுக்கு மட்டும்தான் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரும்னு, நமக்கெல்லாம் ஒன்றும் வரப்போகிறதில்ல அப்படிங்கிற தீவிரமான நம்பிக்கை. இதனால் சின்னதாக பாடியில் எர்லி வார்னிங்ஸ் வந்தால் அதை அவாய்ட் பண்ணுறது, ரெகுலர் செக்கப் பண்ணாமல் இருக்கிறது, மோசமான லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறது. உதாரணத்துக்கு டெய்லி ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு நமக்கெல்லாம் எங்கே சுகர் வரப்போகுது, நம்ம தான் இப்போ நல்லா இருக்கோமேன்னு சாப்பிட்றது. அடுத்ததாக சோம்பேறித்தனம். இதுதான் நம்ம ஹெல்த் இஷ்யூஸ்க்கான முதல் எதிரியே. நாளைக்கு ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம், நாளையிலிருந்து டயட் பண்ணிக்கலாம், 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு எல்லாத்தையும் தள்ளி போடுறது. இங்கிலீஷில் சொன்னால் ப்ரொக்ராஸ்டினேஷன். ஏன்னா இன்னும் நமக்கு டைம் இருக்குல்ல, இப்போ என்ன அவசியம் அப்படிங்கிற நினப்பு தான். ஆனால் அந்த அப்புறங்கிற டைம் எப்பவுமே வராது. அதுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறத உங்களால் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொரு முக்கியமான வில்லன்னா அது லைஃப்பை என்ஜாய் பண்ணுடா, இதெல்லாம் கூட இல்லைனா எப்படி அப்படின்னு சொல்கிற உங்கள் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி. இவங்களால தான் நம்ம என்ஜாய்மெண்ட்டுக்கு அர்த்தமே தெரியாமல் இந்த ஷார்ட் டேர்ம் ப்ளஷருக்காக நம்ம ஹெல்த்தையே சாக்ரிஃபைஸ் பண்ணுறோம். என்ஜாய்மெண்ட்னா நமக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்ப நாளைக்கு செய்ய ஹெல்த்தியாக வாழ்கிறது. ஷார்ட் டேர்ம் ப்ளஷருக்காக தண்ணி அடிக்கிறதோ, ஸ்மோக் பண்ணுறதோ, நேரம் காலம் பார்க்காம ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதோ இல்லை. Life is ஷார்ட்னு சொல்லி ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு இருந்தா நிஜமாவே லைஃப் ஷார்ட் ஆயிரும். அடுத்ததா அதான் எல்லாரும் பண்ணுறாங்களே, நானும் பண்ணா என்ன தப்பு, எனக்கும் ஒன்றும் ஆக போகிறதில்லன்னு நினைக்கிறது. ஒன்றை நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லாரும் ஒரே மாதிரி வியாதி வந்தால் சாகுறாங்க? இல்லை, ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு ப்ராப்ளம். அதே போல தான் வியாதிங்கிறது பல ஃபேக்டர்ஸை பொறுத்து வருது. நமக்கு வந்த வியாதி மற்றவங்களுக்கு வரணும்னு இல்லை, மற்றவங்களுக்கு வர்ற வியாதி நமக்கு வரணும்னு இல்லை. அதனால யாருக்கு என்ன வந்தாலும் வரலனாலும் நம்ம கரெக்டாக இருக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. ஓகே, இந்த லைஃப் ஸ்டைல் ஹெல்த் இஷ்யூஸ் வராமல் இருக்க என்னதான் வழின்னு கேட்குறவங்களுக்கு முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், லைஃபுங்கிறது கம்ஃபர்ட்டாக இருக்கிறது மட்டும் இல்லை. அப்படி நினச்சிங்கன்னா அது உங்கள் தப்பு கிடையாது, நீங்கள் வளர்ந்து வர்ற சொசைட்டி அப்படி தான் இருக்குது. லைஃப்பில் லைட்டாக டிஸ்கம்ஃபர்ட்டும் இருந்தாகணும். இதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையே மாற்றணும்னெல்லாம் ஒன்றும் இல்லை. டாக்டர்ஸ் ரீல்ஸோ ஹெல்த் டிப்ஸோ பார்த்து கன்ஃபியூஸ் ஆகணும்னு கிடையாது. உங்களுக்கே இதெல்லாமே தெரியும். நல்லா யோசிச்சு பாருங்கள். 30லேருந்து 45 நிமிஷம் வர டெய்லி ஏதாவது ஒரு ஒர்க் அவுட், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ப்ரோட்டீன்ஸை ரைஸ் மாதிரி கார்ப்ஸை விட கொஞ்சம் நிறையா எடுத்துக்கிறது, அளவாக சாப்பிட்றது, 8 மணி நேரம் தூக்கம், தண்ணி நிறையா குடிக்கிறது, டென்ஷன் இருந்தால் குறைக்க ஒரு 15 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுறது, வேலை மட்டும் செய்யாமல் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, என்டர்டெயின்மெண்ட், சிரிப்பு, பேஷனுக்கு டைம் ஒதுக்கிறது. அவ்வளோதாங்க. நீங்கள் வாழற வர ஹெல்த்தியாக ஆக்டிவாக வாழ முடியும். அதை விட என்னங்க என்ஜாய்மெண்ட் இருக்க போகுது? அப்புறம் கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம், உங்ககிட்ட நிறைய காசு இருக்குது, அதனால் எந்த நோய் வந்தாலும் பார்த்துக்கலான்னு நினச்சிடாதீங்க. அதெல்லாம் கனவுல கூட நடக்காது. அதுக்கு சாட்சி நிறைய பேர் இருக்காங்க. ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா $500 கோடி, இந்திய மதிப்பில் 50,000 கோடிக்கு சொந்தக்காரர். நினைச்சா உலகத்தில் இருக்கிற யாரை வேணா வர வச்சு எந்த ஹாஸ்பிட்டலுக்கு வேணால் போய் குணமாக்கியிருக்கலாம். ஹெல்த்தை பார்த்துக்காதனால 62 வயசுலேயே இறந்துட்டார். டயபெட்டிஸ், ஒபிசிட்டி, கிட்னி ப்ராப்ளம்ஸ்னு நிறைய Health இஷ்யூஸ் இருந்துச்சு. அவரோட காசை வச்சு ஒரு புதிய இருதயத்தையோ புது பாடியையோ நீண்ட ஆயுளையோ அவரால் வாங்க முடியல. ஸ்டீவ் ஜாப்ஸ், ஆப்பிள் கோஃபவுண்டர், உலக பணக்காரர்கள் ஒருவர், பேன்கிரியாட்டிக் கேன்சர் வந்தபோது அவரோட காசு அவருக்கு ஒரு விதத்துலையும் ஹெல்ப் பண்ணல. அவரே அவரோட கடைசி காலங்களில் சொன்னது, Health is the real wealth, money means nothing if you don't have strength. இப்போ சொல்கிறேன், ஹெல்த்தை பார்த்துக்கிறது நிறைய நாள் வாழறதுக்கு இல்லை, எல்லாரும் ஒரு நாள் சாகத்தான் போகிறோம். ஹெல்த்தை பார்த்துக்கிறது வாழற வர ஆக்டிவாக ஹெல்த்தியாக வாழ, மற்றவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பாரமாக இல்லாமல் இருக்க, பிடிச்ச விஷயங்களை ரொம்ப நாளைக்கு செய்ய. உங்களை சுற்றி உத்து பாருங்க, ஹெல்த்தியாக ரொம்ப நாளைக்கு சந்தோஷமாக இருக்கிற எல்லாரும் காசுக்கு பின்னாடி மட்டும் ஓடினவங்க கிடையாது. ஒர்க், என்ஜாய்மெண்ட், ஹெல்த்தி ஹேபிட்ஸ் இதுக்கெல்லாம் பேலன்ஸாக முக்கியத்துவம் கொடுத்தவங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவுட் சோர்ஸ் பண்ணவோ மாற்றவோ போனதை திரும்ப என்ன விலை கொடுத்தும் வாங்கவோ முடியாத ஒரே விஷயம் Health மட்டும்தான். அதுதான் உண்மை. இப்போ என்ன சொல்கிறீங்க? இன்னையிலிருந்து உங்கள் ஹெல்த்தை கேர்ஃபுல்லாக பார்க்க ஆரம்பிக்க போகிறீங்களா? இல்லை டாக்டர் வார்ன் பண்ணுற வரை வெயிட் பண்ண போகிறீங்களா? சின்ன சின்ன ஷார்ட் டேர்ம் ப்ளஷர் தான் என்ஜாய்மெண்ட் நினச்சி வாழ போகிறீங்களா? இல்லை லாங் டேர்ம் HealthyLife தான் என்ஜாய்மெண்ட்னு வாழ போகிறீங்களா? முடிவு உங்கள் கையில் தான் இருக்குது. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.